எல்லோருக்கும் வணக்கம். செந்தில் பாலாஜி வழக்குல அந்த மூன்றாவது நீதிபதி திரு கார்த்திகேயன் அவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கார். இதை நான் முன்பே சொன்னேன். சென்னை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதி நிர்மல்குமார் என்பவர் முன்பு என்றைக்கு செந்தில் பாலாஜி நான் லஞ்சம் வாங்கியது உண்மை, திருப்பி கொடுத்து விட்டேன் என்றும், லஞ்சம் கொடுத்தவர்கள் நாங்கள் லஞ்சம் கொடுத்ததில்லை, அதை நாங்க கொடுத்தது உண்மை, அந்த லஞ்சத்தை நாங்கள் திரும்ப பெற்றுக் கொண்டோம் என்று வாக்குமூலம் அஃபிடவிட் எழுத்துப்பூர்வமாக அவர்கள் சத்தியப்பிரமாண வாக்குமூலத்தை தாக்கல் செய்தார்களோ, ப்ரோ சான்சலராக உருவாக்கி அந்த சாராய வியாபாரத்திலிருந்து அவரை கல்வி தந்தையாக உயர்த்தியது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அது போல பல முன்னாள் அதிமுக அப்ப புரட்சி தலைவர் காலத்துல இருந்த எம்பிகள், எம்எல்ஏக்கள், அமைச்சர்கள் பல பேர் கல்வித்துறைக்கு தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஊக்குவித்தாரே ஒழிய யாரையும் இந்த மதுபான ஆலைகளுக்கு அவர் ஊக்குவிக்கல. ஆனா திமுக பாருங்க, இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற 20 ஆலைகள் இருக்குதுன்னா குறைஞ்சபட்சம் 15க்கு மேற்பட்டவர்கள் திமுகவோடு நேரடியாக திமுக உறுப்பினராக இருக்கிறவர்கள் அல்லது அந்த திமுக குடும்பம் மேல்மட்ட குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்டவர்களாக இருக்கிறவர்கள் தான் அந்த மது ஆலைகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இன்னொரு ஆபத்தான விஷயமும் நடக்குது. நீங்க மற்ற மாநிலங்களில் உற்பத்தி செய்து அந்த மது ஆலைகள் கொடுக்கிற அந்த தரத்துக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற மது ஆலைகள் கொடுக்கிற தரத்துக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் இருக்கு. அதாவது அந்த குவாலிட்டியில. ஏன்னா நிறைய லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக அதனுடைய தரத்தை சும்மா வெறுமனே ஸ்பிரிட் ஆல்கஹாலை மட்டும் ஊற்றி கொடுத்துட்றாங்க. அது பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இப்ப இந்த மருத்துவமனைகள்லாம் அதிமுக அந்த இதுல தமிழ்நாட்டில் நல்லா ஃபங்க்ஷன் ஆகிட்டு இருக்கு. அது காரணம் இந்த டாஸ்மாக். அப்போ மக்களது உயிரோடு விளையாண்டு அந்த உயிருக்கு விலை பேசி இன்றைய திமுக அரசாங்கம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார பலத்தை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரியான சூழ்நிலைகள்ல அதே போல மத்திய அரசாங்கமும் திமுகவும் இன்றைக்கு திட்டமிட்டு இருக்குது. சிலரா நீங்க டெய்லி அந்த ஊடகங்கள் என்ன விவாதம் நடக்குதுன்னு பாருங்க. தேசிய அரசியலை மையமாக வைத்து பாஜகவா திமுகவா, இந்துத்துவாவா திராவிடமா என்கிற அளவுல வந்து தேர்தல் களத்தை, நாடாளுமன்ற தேர்தல் களத்தை அமைக்க திமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்து முயற்சிக்கிறாங்க. அம்மா இருக்கிற பொழுது இது எப்படி களத்தை அமைத்தார்கள்? மோடியா லேடியா என்றுதான் அந்த களம் அமைக்கப்பட்டது. அதுல வெற்றி பெற்றாங்க. அந்த வெற்றி தான் அடுத்து வருகிற சட்டமன்ற தேர்தலிலும் தனித்து நின்று வெற்றி பெறுகிற வலிமையை அதிமுக கொடுக்கும். ஆனா இப்ப களம் வந்து திமுகவா பாஜகவா என்று அமைக்கப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி அமைதியா மாநாடு மட்டும் நடத்தினா போதும்னு சொல்லி நினைக்கிறார். இது பத்தாது.
கள அரசியல்ல நாம் கவனம் செலுத்த வேண்டும். அப்ப திமுகவுக்கும் பாஜகவுக்கும் எதிராக அதிமுகவை ஒரு வலிமையான இயக்கமாக நாம் எப்படி கட்டமைப்போம்? நம்ம நிலைப்பாடுங்கிறது ஒன்றுபட்ட அதிமுக தேவை, பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லாத கூட்டணி தேவை.
ஒன்று. ம்.
இந்த ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இபிஎஸ் சரி ஓபிஎஸ் சரி, அவங்க பிஜேபி விட்டு வெளியில வரமாட்டாங்க.
ஆமா. ம்.
இப்ப நான் ஓபிஎஸ் சார்பா ஓபிஎஸ் என்கிட்ட பேசினாரு, அப்பவே நான் அவர்கிட்ட சொன்னேன், அண்ணே வந்து ஒரு 3 பலகீனங்கள் இருக்கு.
வரணும். ம். ம்.
ஒன்று, பாஜகவுக்கு நீங்க அடிமையா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறாங்க, பாஜகவை நம்ம எதிர்த்து நிக்கணும்.
ம். ம்.
ரெண்டாவது, திமுக கூட கொஞ்சம் மறைமுகமா ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து வெளியில பேசுறாங்க, நம்ம திமுகவை கடுமையா எதிர்த்து வந்து செய்யணும்.
ம். ம்.
அடுத்து வந்து சசிகலா அவர்கள் குடும்ப ஆதிக்கத்தை எதிர்த்து தான் நீங்க வந்து இது செஞ்சீங்க, அந்த தர்ம யுத்தம் அப்படின்னீங்க.
ம்.
ஆனா இன்னைக்கு வந்து சசிகலா சொல்ற வழி கேட்டு நடப்பேன், அவங்கள சந்திக்கிறதுக்கு நான் அப்பாயின்மெண்ட் கேட்டுட்டு இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் தொண்டர்கள் வந்து ரசிக்கலன்னு.
ஆமா. ம்.
அதனால வந்து நம்ம புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில ஒன்றுபட்ட அதிமுக தேவை, பாஜக இல்லாத கூட்டணி தேவை.
ம். ம். ம்.
தலைமை யாருங்கிறத அடிப்படை தொண்டர்கள், அதிமுக தொண்டர்கள் எல்லாரையும் வந்து நம்ம சேர்த்துவோம்.
ம். ம்.
சேர்த்துட்டு ஒரு வாக்கெடுப்பு நடத்துவோம்.
ம். ம்.
நானும் நிக்கிறேன், எடப்பாடி பழனிசாமி நிக்கட்டும், ஓபிஎஸ் நிக்கட்டும்.
ம். ம். ம்.
தொண்டர்களுடைய பெரும்பான்மையான ஆதரவு யாருக்கு இருக்குதோ அவங்க தலைமையில செயல்படுவோம்.
ம். ம்.
இல்லையா 3 பேரும் இணைந்து வந்து நம்ம செயல்படலாம்.
ம்.
நம்ம ஒரு வலுவான அதிமுகவை கட்டமைத்ததற்கு பிறகு தினகரன் சசிகலாவையும், ஏன்னா அவங்க இந்த கட்சியால பலன் அடைந்தவர்கள், நம்ம உள்ள சேர்த்தலைன்னா அவங்க அந்த நம்மளுடைய நம்ம கிட்ட அடைஞ்ச பலனை வச்சு கட்சிக்கு எதிராக செய்வாங்க.
ம். ம். ம்.
அவங்களையும் ஒரு பக்கம் ஒரு ஓரமா அவங்களுக்கு உண்டான மரியாதையை கொடுத்து அவங்கள ஒரு பக்கம் ஓரமா வந்து வச்சுப்போம்.
ம்.
அப்போ ஒரு ஒன்றுபட்ட அதிமுகவை நம்ம கட்டமைக்கணும்.
ம்.
தொண்டர்களால தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும். லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதற்கு அப்பாற்பட்ட அதிமுக தேவை.
ம். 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 கண்டிப்பா.
மத்திய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பாஜக பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் வேணுங்கிற அவசியம் கிடையாது.
ம்.
புரட்சி தலைவர் காலத்துல அவருடைய கொள்கை என்ன?
ம்.
மத்தியில் யார் ஆட்சி அமைத்தாலும் தமிழ்நாட்டின் நலன்களை பாதுகாப்பதற்காக அவர்களோடு நாங்கள் இணக்கமாக பயணிப்போம்.
ம். ம்.
இணக்கமாக பயணிக்கிறதுங்கிறது வேற, அடிமையாக இருப்போம் அப்படிங்கிறது வேற.
ம்.
சோ நம்ம இணக்கமாக பயணிப்போம், இந்த வழியில வந்து நம்ம செல்லலாம் அப்படிங்கிறத நான் சொன்னது.
ஆமா. ம்.
அவருக்கு என்னன்னா, எடப்பாடிய மாத்திட்டு பாஜக வந்து ஓபிஎஸ் வாங்க வந்து சேர்ல உட்காருங்க, நீங்க தான் பொதுச் செயலர் சொல்லிடுவாங்கன்னு அவரு அந்த என்னது அவர் வழியில விடும் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு.
ம். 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 ம்.
ரெண்டாவது, நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு ஓபிஎஸோ முக்கியம் கிடையாது.
ம்.
ஏன்னா எடப்பாடி பழனிசாமி 88ல வந்தாருன்னு சொன்னாங்கன்னா 72ல கட்சி ஆரம்பிக்கிற பொழுது இருந்து தலைவர் கூட இருக்கிற அதே எம்ஜிஆர் ஆனந்தன் நானெல்லாம் ஒரே இதுல இருந்திருப்போம் வந்தது. அப்ப புரட்சி தலைவர் என்ன இந்த கட்சிக்கு வேணும்னு சொன்னாரோ அது எங்களுக்கு வேணும். அவர் எது வேணும்னு சொன்னாரோ அது எங்களுக்கு வேணாம். நீங்க உண்மையான புரட்சி தலைவரது கொள்கையில இந்த இயக்கத்தை வழி நடத்தினால 100 ஆண்டுகள்னு அம்மா சொன்னாங்க. என்கிட்ட ஒரு வீடியோ இருக்குது தலைவர் பேசுனது, இன்னைக்கு போடுறாரு ஐயா. 1000 ஆண்டுகளுக்கு அண்ணாவின் கொடி பறித்த, அதாவது படம் பொறித்த இந்த கொடி பட்டொலி வீசி பறக்கும், அண்ணா திமுக உயர்ந்து நிற்கும்னு சொல்லியிருப்பார். அதை வந்து நம்ம நிறைவேற்றலாம். அதுதான் நமக்கு முக்கியம். எனக்கு இபிஎஸ் முக்கியம் இல்ல, ஓபிஎஸ் முக்கியம் இல்ல. அண்ணா திமுக என்கிற கட்சி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியில. இப்ப ஓபிஎஸ் ஊழல் குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்டவரானா இல்ல, அதுக்குதான் அவங்க பிஜேபிக்கு பயப்படுறாங்க. எடப்பாடி பழனிசாமி ஊழல் குற்றச்சாட்டுக்கு அப்பாற்பட்டவரானா இல்ல. ரெண்டு பேருமே பிஜேபிக்கு அடிமைகள் தான். ஆமா, ரெண்டு பேருமே அடிமைகள். ரெண்டு பேருமே தொண்டர்கள் மூலமாக தலைமைங்கிறது அவங்க அந்த பதவிக்கு வர வரைக்கும் சொல்லுவாங்க, வந்ததுக்கு அப்புறம் மறந்துடுவாங்க. அந்த தொண்டர்களுக்கு உண்டான உரிமையே இல்லைம்பாங்க. அதனால நாம நம்முடைய இலக்குல சரியா பயணிப்போம். நம்ம யாரையும் புறக்கணிக்க மாட்டோம். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சொல்றது மாதிரி ஒரு தொண்டனை கூட இந்த இயக்கம் இழந்து விடக் கூடாது. அவ்வளவு பேரையும் இழுத்து வச்சு அரவணைத்து இந்த இயக்கத்தை நம்ம வழி நடத்தலாம். ஒன்றுபட்ட அதிமுகவை நம்ம உருவாக்கலாம். கொடி பிடிக்கிற தொண்டன் முடிவெடுக்கணும். தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமை வேணும். அடுத்து லஞ்சம், ஊழல், சாதி, மதம் இதுக்கு அப்பாற்பட்ட தலைமையா இருக்கணும். இந்த ஜாதிக்காரன் ஏன் ஜாதிக்காரனுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம், இல்ல இந்த ஜாதிக்கு இது வேணும், இந்த சாதிக்கும் மதத்துக்கும் லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் எதிராக உருவாக்கப்பட்ட கட்சி தான் அதிமுக. என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.